வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள்

ஜதிபதி அன்றகுமார் திப்தா குடியரசுக்கான விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டு நேற்று காலை நாடு திரும்பினார் இந்த உத்தியபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஜேர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சரை ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்து யாரில் ஈடுபட்டார் அதன்போது அரசாங்கத்தின் ஒன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம் டிஜிட்டல் பொருளாதாரம் முதலீடு மற்றும் தொழிற்பயிற்சி போன்ற துறைகளில் ஒரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்காக புதிய வழிகளை ஆராய்ந்தது குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் ஜனாதிபதி பங்கேற்றார் ஜெர்மன் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சார்பில் அந்த சங்கத்தின் தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட அதில் சிறப்புரை நிகழ்த்தினார் ஜனாதிபதி தனது உத்தியபூர்வ விஜயத்தின் போது ஜெர்மனியில் வாழும் இலங்கை சமூகத்தினரையும் சந்தித்தார் இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கீரத் மற்றும் அதிகாரிகள் குழுவும் கலந்து கொண்டனர் புனரமைக்கப்பட்டு வரும் பணிகள் பொறுப்பில் முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்களை வீதியின் புனரமைப்பு பணிகள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன வீதி அபிவிருத்தி துறைக்களத்தால் புனரமைக்கப்பட்டு வரும் அல்லறை வீதியின் புனரமைப்பின் தொடர்பில் புனரமைப்பின் போது பின்பற்றப்படுகின்ற நடைமுறை தொடர்பிலும் பொதுமக்களால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன நேற்று உப நகர மற்றும் பணிகளை பார்வையிட்டதோடு மக்களோடு கலந்துரையாடினர் இதனால் இதனை மீறி புனரமைப்பு பணிகள் என்று தொடரப்பட்டன இந்த நிலையில் குறித்த வீதிக்கு சொல்ற உப நகர கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி அபிவிருத்தி பிரதமர் பொருளியலாது தொடர்பு கொண்ட ரீதிபாடுகள் தொடர்பு தெளிவுபடுத்தி கண்காணிப்பு குழு ஒன்றை அமைக்குமாறும் இரத்த தானம் மூலம் நூறு வீதம் இரத்த தேவைகளை பூர்த்தி செய்ய நாடாக இன்று இலங்கை மாறி உள்ளது என்று பிரதமர் ஹருடி அமரசூரிய தெரிவித்தார் வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொடுப்போம் ரத்த ஒன்றுபடுவோம் என்பது உலக சுகாதார அமைப்பின் கருப்பொருளாகும் இரத்த சேவையில் சுமார் எண்பத்தி ஐந்து வீதம் நடமாடும் இரத்த தான முகாம் செய்யப்படும் ஒப்பற்ற பங்களிப்பாகும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் தேசிய இரத்தவற்ற சேவைகளுக்கு ஆண்டுதோறும் கிடைக்கும் நான்கு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் இரத்த அளவுகளில் மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவை அல்லது சுமார் எண்பத்தி ஐந்து நடமாடும் முகாம்களில் புகழ்த்தப்படுகின்றன இந்த நோக்கத்திற்காக ஆண்டுதோறும் சுமார் ஐயாயிரம் நடுமான ரத்த தான முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன ரத்த தானம் செய்தவர்களை ஹவி தொற்று போன்ற சிரமங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் தங்கள் பொறுப்புகளை மறக்காமல் தங்கள் தேசிய பொறுப்பை நிறைவேற்றினர் என்று இலங்கை தன்னார்வ ரத்த தானம் மூலம் நூறு வீதம் இரத்த தேவைகளை பூர்த்தி செய்ய நாடாக மாறியுள்ளது அவர்களின் உன்னத பணிக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் என்றார் வவுனியா வர்த்தக சங்கத்தின் புதிய நிர்வாகம் பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் என்று இடம்பெற்றுள்ளதுடன் மீண்டும் இளம் சமூகத்தினரே பிரிவு செய்யப்பட்டு பதவிகளுக்கு பொறுப்பேற்றுள்ளனர் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகர வவுனியா மாவட்டத்தை சேர்ந்த மேலும் வாடிக்கையாளர்கள் சேவை நகரமாக மற்றும் கிட்டதுடன் இன்று காலை பத்து மணி அளவில் வவுனியா வர்த்தக சந்தை கட்டிடத்தில் ஆரம்பமான பொதுக்கூட்டம் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இப்புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டது எதிர்மக்கள் இதன்படி கிருஷ்ணமூர்த்தி மயூரன் தியாகர் ஆகியோர் மீதும் இந்த நிர்வாக சபையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளன மீண்டும் இளம் தலைமுறையினரையும் புதிய நிர்வாகத்துக்குள் உள்வாங்கி வர்த்தக சங்கத்தின் நம்பகரமான செயல்பாட்டை மேற்கொள்ளவும் அத்திவாரம் உடப்பாட்டுள்ளதாக பொது கூட்டத்தில் கலந்து கொண்ட வர்த்தக பிரமுகர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர் விளையாடி கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் மாட்டின் கைட்டில் மாட்டி உயிரிழந்த சம்பவம் ஒன்று அன்றாதபுரத்தில் இடம்பெற்றுள்ளது சிறுவன் வேறு சில நண்பர்களுடன் பக்கத்து வீட்டில் வளர்க்கப்பட்ட ஒரு பசுவுடன் விளையாடி கொண்டது போது குழப்பமடைந்த பசு அங்கிருந்து வீதியில் ஓடியுள்ளது அங்கு துரதிருஷ்டவசமாக குறித்த சிறுவனம் பசிவின் களத்தில் கட்டப்பட்டிருந்த காய்கற்சிக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மீட்டர் தூரம் எடுத்துச் செல்லப்பட்டு களத்த காயம் அடைந்த நிலையில் அன்றாதுபுரம் பொது வை சாலையில் அனுமதிக்கப்பட்டார் இருப்பினும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை சிறுவன் தெரிவிக்கப்படுகிறது நாடு நிலவும் சீரற்ற காலநிலையினால் சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாகவும் குறித்த ஆறுகளை அண்மிட்டு தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் இதன்படி கலகங்கை மஹூரு கங்கை மற்றும் குடா கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன துறைக்களம் தெரிவித்துள்ளது உத்தளம் முதல் மன்னார் காங்கிசிந்தூர் வழியாக மெள்ளத்தீவு வரையிலான கடல் பிரதேச பகுதிகளில் காலநிலை மாற்றம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறித்த பகுதியில் நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் பலது காற்றுடன் கடல் தொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேற்கு ஈரான் மீது வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது மேற்கு ஈரானில் உள்ள கணக்கான மேற்பரப்புகளை குறிவைத்து ஏவுகணை வான்வெளி தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாக ராணுவ அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது தற்போது துணை சபாநிலை அதிகாரிகள் முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேருக்கு கூடிய நிரந்தர நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் தலைமையில் கொழும்பு மாவட்ட செயலகேப்பர் கூடத்தில் சனிக்கிழமை இடம்பெற்றது அமைச்சரவை தொடர்ந்து இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன புதிய தேர்வு செயல்முறைக்கு முன்னாள் கடமைகள் ஒதுக்கப்பட்ட கூடுதல் நூற்றி தொன்னூற்றி ஆறு நபர்களும் இயக்கங்களுக்கு பரிசீலிக்கப்பட்டு வருகின்றனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு ஆறு அலுவலகங்களுடன் தொடங்கப்பட்ட உள்ளது என்றார் அபராதம் செலுத்தியும் பகுதியில் நடைபெற்றுள்ளது மட்டக்களப்பு பகுதியில் வசிக்கும் ஓய்வு நிலை கல்வி ஆசிரிய ஆலோசகர் ஒருவர் மீது அடிக்கடி முரண்பாடு ஏற்பது இந்த நிலையில் சனிக்கிழமை நாயின் உரிமையான நாயை திறந்து விட்டமையடுப்பை வீட்டில் உள்ள பெண் ஒருவருக்கு அவரது கட் கட்டித்ததில் அந்த பெண் காயமடைந்துள்ளார் கடிக்கு இலக்காக்கிய காயமடைந்த பெண் நாயின் உரிமையாளர்களுக்கு எதிராக காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார் குறித்த முறைப்பாட்டை எடுத்து நாயின் உரிமையாளர் காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்ட அந்த பகுதியில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது விசாரணையின் போது நாய் கடித்ததற்கு தடுப்பூசி போட வேண்டாம் என்று தனக்கு நஷ்டாக நாற்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் கோரியிருந்தார் அதனைத் தொடர்ந்து நாய் உரிமையாளர் நாய் அடித்து இலக்காகி காயமிருந்த பெண்ணுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமாக வழங்க இலக்கு பாட்டுக்கு வந்துள்ளதை அடுத்து காவல்துறையினர் விசாரணை முடிவுகளை கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்று எமது யூ டியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி